ஜோதிட ஆராய்ச்சி அன் பெருமையுடன் வழங்கும் மற்றும் கர்மா டி என் மருத்துவம் அன் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர் திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் ஏழாம் பாவம் ஏற்படுத்தும் பலன்களும் பரிகாரங்களும் மாபெரும் சிறப்பு வகுப்பு நான்காவது ஞாயிற்றுக்கிழமை நேரடி வகுப்பு நடைபெறும் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு மேல் மதியம் இரண்டு மணி வரை வகுப்பின் சிறப்பம்சங்கள் காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் பாவம் அமர்ந்த ராசியின் பலன்கள் காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் பாவத்தின் அதிபதி அமர்ந்த பலன்கள் ஏழாம் பாவத்தின் அதிபதி ஒன்று முதல் பனிரெண்டு பாவங்களிலும் அமர்ந்த பலன்கள் ஏழாம் பாவத்தின் அதிபதி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் அதாவது அஸ்வினி முதல் ரேவதி வரை நின்ற பலன்கள் ஏழாம் பாவத்தின் அதிபதி கர்ம பதிவு கிரகம் மற்றும் பாவம் ஏற்படுத்தும் பலன்கள் ஏழாம் பாவத்தின் அதிபதியின் பார்வை ஏற்படுத்தும் பலன்கள் ஏழாம் பாவத்தின் அதிபதி அடுத்து தொடக்கூடிய கிரகம் ஏற்படுத்தும் பலன்கள் மேற்கண்ட தலைப்புகளுக்கு கீழ்கண்ட முறையில் பரிகாரங்கள் எளிமையாக கற்றுக் கொடுக்கப்படும் கர்மா பரிகாரம் ஆன்மீக பரிகாரம் தான தர்ம பரிகாரம் வாழ்வியல் பரிகாரம் டிஎன்ஏ பரிகாரம் ரிவர்ஸ் பரிகாரம் தியாகம் செய்யும் பரிகாரம் தாந்திரீக பரிகாரம் வெற்றி பெற்ற மாமனிதர்களின் ஜாதகங்கள் வகுப்பில் ஆராயப்படும் வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் கொடுக்கப்படும் வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு முன்பதிவு அவசியம் முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு